நெல்லை பாளையங்கோட்டையில் இந்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகம், my Bharat, Tamil Nadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், நெல்லை மாவட்ட யோகாசன சங்கம் ஆகியவை இணைந்து வஉசி மைதானத்தில் யோகாசன நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாணவ மாணவிகள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்து காட்டினர். யோகாசன நிகழ்வில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் மற்றும் யோகாவில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசு வழங்கி பாராட்டப்பட்டது. ஊராட்சி தலைவர்கள், ஊராட்சி உறுப்பினர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டம் நெல்லை மாவட்டம் ராதாபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முடிவுற்ற குடிநீர் திட்டப்பணிகள், புதிய திட்டப்பணிகள் ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், நெல்லை மாவட்டத்தில் அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் வழங்க தமிழக முதல்வர் நிதி ஒதுக்கீடு செய்து திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றும், பாளையங்கோட்டை, நாங்குநேரி உள்ளிட்ட 6 ஊராட்சி பகுதிகளில் உள்ள 96,000 வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்க 605 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து 90% பணிகள் முடிவுற்றுள்ளது. 60 நாட்களுக்குள் இந்த திட்டம் பரிசோதனை அடிப்படையில் செயல்படுத்தப்பட்டு 90 நாட்களில் திட்டம் நிறைவேற்றப்படும் என்றும் தெரிவித்தார். பள்ளி படிப்பை முடித்தவர்கள் 100% உயர்கல்வி படிக்கும் வகையில் நெல்லை மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற 17,000 மாணவ மாணவியர்களில் 1035 பேர் உயர்கல்விக்கான எந்த முயற்சியும் எடுக்காத நிலையில், மேலும் அவர்களை தொடர்பு கொண்டு உயர்கல்வி பயில வைக்க மாவட்ட நிர்வாகம் சார்பில் முயற்சி எடுத்து வருவதோடு தேவையான உதவிகளும் செய்யப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் உயர்கல்வி பெறுவோரின் எண்ணிக்கையை 100% உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். கடந்த 2024ஆம் ஆண்டில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மூலம் 11,039 யூனிட் ரத்தம் தானமாக பெறப்பட்டுள்ளது என்றும், இரத்த தானம் செய்வதில் தமிழகத்தில் நெல்லை மாவட்டம் முதல் மாவட்டமாக திகழ உறுதியேற்க வேண்டும் என நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடந்த குருதி கொடையாளர் தின விழாவில் கலந்து கொண்ட ஆட்சியர் சுகுமார் தெரிவித்துள்ளார். இதில் மாவட்ட ஆட்சியர் சுகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசுகையில், தமிழக அரசு மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலம் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், குறிப்பாக தற்போது நீரிழிவு நோய் பாதிப்பு அதிகரித்து வருகிறது என புள்ளி விவரம் தெரிவிக்கின்ற நிலையில், இதனை தடுக்கும் வகையில் அரசின் பாதம் காப்போம் என்ற திட்டத்தில் அனைவரும் இணைந்து பயன்பெற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். நெல்லை மாவட்டம் கொடுமுடியாறு அணையிலிருந்து கார்பருவ சாகுபடிக்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு கலந்து கொண்டு அணையிலிருந்து தண்ணீரை திறந்து வைத்தார். இதன் மூலம் 5781 ஏக்கர் விவசாய நிலம் பயன்பெறும். 120 நாட்களுக்கு தண்ணீர் திறக்க உத்தரவிடப்பட்டுள்ள நிலையில் படலையார் கால்வாய், நம்பியாற்று கால்வாய், வள்ளியூரான் கால்வாய் ஆகிய கால்வாய்களின் மூலம் 100 கன அடி வினாடிக்கு திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாங்குநேரி மற்றும் ராதாபுரம் தாலுகாவில் உள்ள 44 குளங்களின் மூலம் 5781 ஏக்கர் விவசாய நிலம் பயன்பெறும். நீரை சிக்கனமாக பயன்படுத்தி விவசாய பணிகளை மேற்கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகம் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
நீர்நிலைகள் பராமரிப்பில் சிறந்து விளங்கும் மாவட்டங்களுக்கான மத்திய அரசின் விருதுக்கு நெல்லை மாவட்டம் தேர்வாகியுள்ள நிலையில் நீர்நிலை பராமரிப்பின் உண்மை தன்மை குறித்து மத்திய குழுவினர் கள ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆண்டு இந்த விருதுக்கு தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களும் விண்ணப்பித்த நிலையில் நெல்லை மற்றும் நாமக்கல் ஆகிய இரண்டு மாவட்டங்களை மட்டும் விருதுக்கு மத்திய அரசு தேர்வு செய்துள்ளது. நெல்லை மாவட்ட நிர்வாகம் அளித்த விண்ணப்பத்தில் மோசமான நிலையில் இருந்த பல்வேறு குளங்களை மீட்டெடுத்துள்ளதாகவும் தாமிரபரணி ஆறு, கருமேனியாறு, நம்பியாறு ஆகிய ஆறுகளை இணைக்கும் நதிநீர் இணைப்பு திட்டத்தை சிறப்பான முறையில் செயல்படுத்தி இந்தியாவுக்கு முன்னுதாரணமாக விளங்குவதாகவும் குறிப்பிட்டிருந்தனர். மேலும் மத்திய குழுவினர் ஆய்வு செய்த அறிக்கையை மத்திய அரசுக்கு சமர்ப்பிக்க உள்ளனர். அந்த அறிக்கையின் அடிப்படையில் விருது வழங்கப்படும் என கூறப்படுகிறது. நெல்லை மாநகராட்சியில் சீர்மிகு நகர திட்டத்தின் கீழ் 1000 கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு பணிகள் முடிக்கப்பட்டு பல்வேறு திட்டங்கள் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இந்த நிலையில் நெல்லை கொக்கரகுளம் ஆட்சியர் அலுவலகம் எதிரே தாமிரபரணி நதிக்கரையை அழகுபடுத்தும் திட்டம் 11 கோடியே 57 லட்சம் ரூபாய் மதிப்பில் துவங்கப்பட்டு பணிகள் நடந்து வருகிறது. இங்கு 3000 சதுர அடி மீட்டருக்கு டைல்ஸ் கல்கள் பதிக்கப்பட்டுள்ளது. 30 கல் இருக்கைகள் பொதுமக்கள் அமர்ந்து தாமிரபரணி நதியை ரசிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 4 அழகிய நுழைவாயில்களும் அமைக்கப்பட்டுள்ளது. 28 வண்ண மின் விளக்குகள் அமைக்கும் பணியும் நடந்து வருகிறது. இந்த நிலையில் மேயர் ராமகிருஷ்ணன் இந்த பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். நெல்லை மாவட்டத்தில் உள்ள கிராம பஞ்சாயத்து தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர் உள்ளிட்ட பெண் பிரதிநிதிகளுக்கான பயிற்சி முகாம் மாவட்ட பஞ்சாயத்து அலுவலகத்தில் 2 நாட்கள் நடைபெற்றது. இந்த பெண் பிரதிநிதிகளுக்கான கருத்தரங்கை மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் VSR Jagadish தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். இந்த கருத்தரங்கில் கிராம ஊராட்சிகளுக்கான வளர்ச்சி திட்டங்களை மேம்படுத்துதல் குறித்தும், பொதுமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது குறித்தும், மத்திய அரசு மற்றும் மாநில அரசின் திட்டங்களை கையாளுவது குறித்தும் பெண் பிரதிநிதிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது.